அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆகஸ்ட் மாதமானது இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா பிறக்க இருக்கிறது. ஸோ அதனால் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நடக்க போகிறது, அவர்களுக்கு இந்த கிரக அமைப்புகளினுடைய மாற்றத்தினால வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கக்கூடியதாக அமையுமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டங்களானது வந்து காத்திருக்க போகின்றதா, இவர்களுக்கு இந்த மாதத்தில் கிரகத்தினுடைய அமைப்புகளானது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம், இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க ரிஷபராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு செல்லியம்மன் தாயை பிடிக்கும் அப்படின்னா செல்லியம்மன் தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து பார்த்துட்ருப்பீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி கிரகம் தனது சொந்த ராசியில் பத்தாம் வீட்டில் வக்ர நிலையில் வந்து இருக்கிறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் அனைவருமே கடினமாக வந்து பார்த்திங்கன்னா உழைக்க முடியும். இதனுடைய காரணமாக உங்களுடைய உடல் நலம் பலவீனம் அடையலாம் மற்றும் நீங்கள் சோர்வாக வந்து கூட காணலாம். ஆனால் உங்களுடைய வேலை அற்புதமாக வந்து இருக்குங்க. உங்களை சுற்றி உள்ளவர்கள் ஆச்சரியப்படலாம் மற்றும் மூத்தவர்கள் உங்களால் மகிழ்ச்சியும் வந்து அடைவார்கள். நீங்கள் நம்பாத அளவுக்கு கடினமான வேலைகளையும் இப்பொழுது செய்யலாம். பார்த்தீங்கன்னா ஏழாவது வீடான செவ்வாய் கிரகத்தினுடைய அதிபதியாக வந்து இருக்கக்கூடியவர் உங்களுடைய ஜாதகத்தில் முதல் வீட்டில் இருந்து ஏழாவது வீட்டில் வந்து பார்ப்பார். குரு கிரகங்கள் இந்த மாதங்கள் முழுவதுமே ஏழாவது வீட்டை வந்து பார்ப்பதனால உங்களுடைய வணிகத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிடத்தக்க அதிகரிப்பானது வந்து முன்னேற்றத்திற்கான நிலைமைகள் உருவாகப்படும். அதேபோல் உங்களுடைய திட்டங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நிறைவேறும். இதனுடைய காரணமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நம்பிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து இருக்குங்க. இந்த மாதங்கள் முழுவதுமே கேது கிரகங்களானது ஐந்தாம் வீட்டில் வந்து நீடிப்பதனால ரிஷபராசி மாணவர்கள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய படிப்பில் ஏற்றத்தாழ்வுகளை வந்து சந்திக்க வேண்டியும் இருக்கும்.
கிரகங்களானது மாதம் முழுவதும் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து முதல் வீட்டில் அமர்ந்திருப்பது நல்ல ஒரு விஷயம். இது அறிவை பெறுவதற்கான உங்களுடைய ஆர்வத்தை வந்து பார்த்தீங்கன்னா தணிக்குங்க. நீங்கள் நல்ல ஒரு ஆசிரியர் அல்லது வழிகாட்டியினுடைய ஆதரவையும் இப்பொழுது பெறலாம். அவர்களுடைய வழிகாட்டுதலின் கீழ் உங்களுடைய படிப்பு நன்றாக இருக்கும். இரண்டாம் வீட்டினுடைய அதிபதியான புதன் உங்களுடைய ஜாதகத்தின் நான்காவது வீட்டில் சுக்கிரனுடன் சேர்ந்து நீடிப்பதனால வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. பரஸ்பர அன்பு மற்றும் சகோதரத்துவ உணர்வுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது மேலோங்கி காணப்படும். குடும்பத்தில் உள்ளவர்களிடையே அன்பானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. வீட்டில் புதிய விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வந்து நடக்க ஆரம்பிக்கும். புதிய வாகனத்தையும் நீங்கள் வாங்கலாம். யோகங்களானது ஒருவருக்கு உண்டாகும். அது மட்டுமின்றி உங்களுடைய வீட்டிற்குள் சில சுப வேலைகள் அல்லது ஒரு சில செயல்பாடுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாங்க. இதனுடைய காரணமாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியும் அமைதியும் வந்து அனுபவிப்பீர்கள். உங்களுடைய ஜாதகத்தினுடைய ஐந்தாவது வீட்டில் கேது கிரகங்கள் இருப்பது நீங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதில் கொஞ்சம் சிரமங்களானது உங்களுக்கு ஏற்படலாங்க. உங்களுடைய உறவினுடைய கண்ணியத்தை வந்து கெடுக்கும் என்பதனால் உங்களுடைய உறவுக்கு இடையே தவறான புரிதல்கள் வர வேண்டாம். அதனால் அதற்கு தகுந்தாற் போல வந்து பார்த்துக்கோங்க. உங்களுடைய காதலியை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நேசித்தால் நீங்கள் அவர்களை நம்ப வேண்டும். உங்களுடைய உறவில் எந்த விதமான ஒரு தவறான புரிதலையும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது நீங்கள் தவிர்க்க வேண்டும். இந்த மாதத்தில் எதிலும் அவசரப்படாமல் நிதானமாக முடிவு எடுப்பது நன்மையை கொடுக்கும். உடல் ஆரோக்கியங்களானது உங்களுக்கு ஏற்படுங்க. மனதில் இருந்த குழப்பங்கள் கவலைகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்குங்க. தைரியங்களும் உங்களுக்கு உண்டாகும். வீடு மனை சம்பந்தமான காரியங்களானது இப்பொழுது அனுகூலத்தை உங்களுக்கு கொடுக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைத்தாலுமே செலவுகளானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. புதிய ஆர்டர்கள் பெறுவதற்கு கூடுதல் கவனத்தை வந்து செலுத்த வேண்டியும் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தயக்கத்துடன் தங்களது பணிகளை வந்து பார்த்திங்கன்னா செய்ய வேண்டியும் இருக்குங்க. எந்திரங்களை இயக்குபவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் இதமான சூழ்நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா நிலவும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த கருத்து வேற்றுமைகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்குங்க. பிள்ளைகளிடம் கவனமாக பேசுவது மிகவும் நல்லது. உறவினர்களுடைய வருகையும் உங்களுக்கு இருக்கும். சொத்துக்கள் வாங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளானது இப்பொழுது தாமதப்படுங்க. அக்கம் பக்கத்தினரிடம் இருந்து வந்த மனக்கசப்புகளானது இப்பொழுது அகலும். பெண்களுக்கு எடுத்த ஒரு முடிவை நிறைவேற்றுவதில் கண்ணும் கருத்துமாக நீங்கள் இருப்பீர். உதவிகள் தாமதப்படும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற மிகவும் கவனமாக பாடங்களை வந்து படிப்பீர்கள். மனக்குழப்பங்களானது நீங்கி தெளிவான ஒரு சிந்தனைகளானது இப்பொழுது மேலோங்கும். கலைத்துறையினருக்குமே சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவுகளை வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது செய்ய பண பற்றாக்குறையை நீங்கள் சந்திக்கலாம். சனி சஞ்சாரத்தினால ஒரு பிரச்சனைகள் முடிந்ததுமே இன்னொரு பிரச்சனைகளானது வந்து பார்த்தீங்கன்னா உருவாகலாங்க.
சூரியனுடைய சஞ்சாரங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால அரசியல் துறையினருக்கு எடுத்த காரியங்களில் உடனே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியே ஏற்படும். சில காரியங்களில் தாமதமாக வெற்றிகளானது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுங்க. உங்களுடைய விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை வந்து தேடி கொடுக்கும். பழகக்கூடிய நண்பர்களை நீங்கள் எடை போடவும் முடியாது. காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவார்கள். அதே போல உறவுகளானது உங்களுக்கு பலப்படுங்க. தொலைபேசி தொடர்புகள் மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை இப்பொழுது ஏற்படுத்தி லாபத்தை தேடக்கூடிய முயற்சியில் ஈடுபடலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைகள் இருக்காது. சுப நிகழ்ச்சிகளானது இப்பொழுது இடம்பெறும். அதே போல சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவுகள் செய்ய பண பற்றாக்குறையை நீங்கள் சந்திக்கலாம். ஒரு பிரச்சனைகள் முடிந்ததுமே இன்னொரு பிரச்சனைகளானது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து உருவாகக்கூடும். ஆனாலுமே மகிழ்ச்சியாக நீங்கள் காணப்படுவீர். உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலுமே தோல்வியும் தொய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயிக்கலாம். அடுத்த காரியங்களில் உடனே வெற்றிகளானது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுங்க. சில காரியங்களில் தாமதமாகவே உங்களுக்கு வெற்றிகளானது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படும். உங்களுடைய விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியும் வந்து தேடி கொடுக்கும். பழகக்கூடிய நண்பர்களை எடை போட முடியாது. வெளுத்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பால் என்று நம்பக்கூடிய உங்களுடைய பெருந்தன்மையை கொஞ்சம் நீங்கள் ஒதுக்கி வைக்க வேண்டும். மேலுமே குருவின் வக்ர நிலையால் குடும்ப பிரச்சனைகளானது வந்து தீரும். வேலை சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்களானது ஏற்படும். சனியால் வேலை வாய்ப்பு, பதவி உயர்வுகள் கிடைக்க வாய்ப்புகளும் உள்ளது. வீடு, மனை, வாகனம் போன்ற சொத்து வாங்கக்கூடிய யோகங்களானது உண்டுங்க. அதே போல காதல் விஷயங்கள் மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். எதிலுமே நல்ல வெற்றியும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்துல சிலருக்கு இடமாற்றங்கள் சம்பந்தப்பட்ட ஆலோசனைகளானது நடக்கும். உடன் பணிபுரிவாரால அனுகூலங்களானது வந்து பார்த்தீங்கன்னா உண்டாகுங்க. உங்களுடைய பொறுப்புகளை வேறு நபரிடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைக்க வேண்டாம். வியாபாரத்தில் சீரான வளர்ச்சிகளானது உங்களுக்கு இருக்கும். அலைச்சலும் இருக்கும். தொழில் நிமித்தமாக சிலர் குடும்பத்தை விட்டு பிரிய நேரிடலாம். கூட்டு வியாபாரத்தில் விட்டு கொடுத்து போவது மிகவும் நல்லது. வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்துல எதிலுமே முதலீடு செய்வதற்கு முன் குடும்ப உறுப்பினர்களுடன் ஆலோசனையை வந்து செய்து கொள்ள வேண்டும். இருப்பதை கொண்டு சிறப்பாக நீங்கள் வாழ்ந்திட முயற்சியும் வந்து செய்ய வேண்டும். எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. நீண்ட தூர தகவல் சாதகமானதாகவே உங்களுக்கு இருக்கும். அதே போல உறவினர்களுடைய மத்தியில உங்களுடைய மதிப்பும் உயரும். கலைத்துறையினருக்கு தீவிர முயற்சிகளினுடைய பெயரிலேயே புதிய ஒப்பந்தங்களானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கப்பெறும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்துல உங்களுடைய திறமைக்கு ஏற்ற புகழ் பாராட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காமல் போகலாம். அரசியல்வாதிகள், சமூக சேவகர்கள் பிரதிபலனை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காமல் உழைக்க வேண்டும் இருக்குங்க. மாணவர்கள் அதிக சிரத்தை எடுத்து படிப்பது நல்லது. அதே போல இடம் விட்டு இடம் பெயரக்கூடிய சூழ்நிலையானது வந்து பார்த்தீங்கன்னா உருவாகும். தரத்தை விட தீயோரோட சவகாசத்தை வந்து பார்த்தீங்கன்னா குறைக்க வேண்டும்.
கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்று புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். இதுவரை வராமல் தடைபட்ட பணத்தொகையானது இப்பொழுது கைக்கு வந்து சேரும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அதன் மூலமாகவே உங்களுக்கு மேன்மைகளும் வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. உடன் இருக்கக்கூடிய சக கலைஞர்களினுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அரசியல்வாதிகளுமே வந்து பார்த்திங்கன்னா செல்வம், செல்வாக்கு, பெயர், புகழ் உயரக்கூடிய காலங்கள் என்றாலுமே கட்சி பணிகளுக்காக நிறைய செலவுகளை இப்பொழுது செய்ய நேரிடலாம். வெளியூர் வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணங்களும் மேற்கொள்ளலாம். மேலும் பரிகாரமாக பெருமாளையும் தாயாரையும் ஒரு சேர வணங்கி வர மன அமைதியானது உண்டாகும். எல்லோரும் உங்களிடம் அன்புடன் நடந்து கொள்வார்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.